தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து 30 லட்சம் குடும்பங்களின் வாக்குகளை பெறுவதற்காகவே மகளிர் உரிமைத் தொகை விதிகளில் திமுக அரசு தளர்வு செய்துள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுள்ள அவர், கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதிக்குட்பட்ட வடலூரில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது சட்டப்பேரவையில் தாங்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பியதின் விளைவாகவே 28 மாதங்களுக்கு பிறகு மகளிர் உரிமை தொகையை கொடுத்தார்கள் என்று அவர் கூறினார்.
ஸ்டாலின் நாங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம்னு பேசிக்கிட்டே இருக்காரு. எப்ப கொடுத்த? 28 மாசம் கழிச்சு நாங்க சட்டமன்றத்தில் தேர்தல் நேரத்தில் திமுக அறிவிப்பில் வெளியிட்டீங்களே, வாக்குறுதி கொடுத்தீங்களே, மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குன்னு சொன்ன, ஏன் கொடுக்கல? 28 மாசம் உங்களுக்கு போராடி, நாங்க போராடினதுனால தான் இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு வந்தது. இவர்களா மனம் வந்து கொடுக்கல. இப்போ விதிகளை தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேர் கொடுக்குறேங்கிறாங்க. விதிகளை தளர்த்தி 30 லட்சம் பேருக்கு தரங்கிறாங்க. இப்ப என்ன ஆகுது? இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. போச்சா? 52 மாசம் பணம் போச்சா? இப்ப எதுக்காக கொடுக்குறாங்க? உங்களுடைய கஷ்டத்தை எண்ணி கொடுக்கல. ஆனா இவர்களுக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, அதுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக அந்த 30 லட்சம் மக்கள் குடும்பத்தை ஓட்ட அப்படியே அள்ளுறதுக்காக 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறாங்க. வந்தாதான் நெசம். அதுவும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.